சோழபுரம்னு ஒரு அழகான கிராமம் இருந்தது. அந்த கிராமத்தில் இந்திரம்மா வாழ்ந்துட்டு வந்தாங்க. இந்திரம்மாவுக்கு 2 மகன்கள். பெரியவன் ஆறுமுகம், சின்னவன் சுந்தர். இது இந்திரா அம்மாவோட சின்ன மருமக கமலா. கமலா தன்னுடைய அத்தை கிட்ட, அத்தை மதியம் என்ன சமைக்கட்டும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருந்தா. கேட்டு முடிச்சதும் சமையல் கட்டுக்கு வந்தா கமலா. அத்தை சொன்ன எல்லா சமையலையும் செஞ்சு முடிச்சா கமலா. அங்கிருந்து வீட்டுக்கு பின்னாடி இருந்த தோட்டத்தில் உள்ள எல்லா பூச்செடிகளுக்கும் தண்ணீர் பாய்ச்சிட்டு இருந்தா கமலா. அப்புறம் வீடு பெருக்க ஆரம்பிச்சா. வீட்டை பெருக்கி முடிச்சதும் வேக வேகமாக தன்னுடைய வயலுக்கு போய்கிட்டு இருந்தா கமலா. வயலில் சுந்தர் நின்றுக்கிட்டு இருந்தான். கமலா சுந்தர்கிட்ட, என்னங்க கத்திரிக்காய்கள் நல்லா காய்ச்சிருக்கு, இந்த வருஷம் நம்மளுக்கு நிறைய லாபம் கிடைக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் 2 வாரத்தில் கத்திரிக்காய்கள் அறுவடைக்கு தயாராகிடும். நீங்கள் சந்தையில் விற்றுட்டு வாங்க, அதில் வர காசில் நான் சொந்தமாக ஒரு ஹோட்டல் ஆரம்பிக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தான். பக்கத்திலேயே ஆறுமுகத்தோட நிலம் இருந்தது. ஆறுமுகத்தோட நிலத்துல கத்திரிக்காய்கள் நன்றாக வளரவில்லை. காயும் அவ்வளோவா இல்லை. அங்கங்கே ஒரு செடிகள் தான் வளர்ந்து இருந்தது. இதை பார்த்த ஆறுமுகம் யோசிச்சு நின்றுக்கிட்டு இருந்தான். ஏன் கத்திரி செடி வளரவே இல்லை அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தான். இந்த பக்கம் சுந்தர் தன்னுடைய கத்திரி செடிகளுக்கு நீர் பாய்ச்சறது, உரம் போடுறது, களை எடுக்கிறது அப்படின்னு சொல்லி தன்னுடைய கத்திரி செடிகளை நன்றாக பராமரிச்சுக்கிட்டு இருந்தான். ஆனால் ஆறுமுகம் கத்திரி செடிகளை நட்டதோடு சரி, செடிகளை பராமரிக்கவே மாட்டான். தண்ணீர் ஊற்றுறது, உரம் போடுறது, களை பறிக்கிறது எதுவுமே செய்ய மாட்டான். ஒரு நாள் விஜயா நிலத்துக்கு வந்திருந்தா. தன்னுடைய கணவரான ஆறுமுகத்துக்கிட்ட, என்னங்க நம்ம நிலத்துல கத்திரி செடிகள் நல்லாவே வளரலையே, காய் கூட கம்மியாக தான் இருக்கு, இந்த வருஷம் நம்மளுக்கு லாபம் கிடைக்காதா அப்படின்னு சொல்லி ஆறுமுகத்துக்கிட்ட கேட்டுக்கிட்டு இருந்தா. பக்கத்துல இருந்த சுந்தரோட வயலை பார்த்துட்டு விஜயா ஆறுமுகத்துக்கிட்ட, பார்த்தீங்களா உங்க தம்பியோட நிலத்துல கத்திரி செடிகள் எவ்வளோ நல்லா வளர்ந்துருக்கு, காய்களும் எவ்வளோ காய்ச்சிருக்கு பாருங்க, இந்த வருஷம் அவங்களுக்கு நிறைய லாபம் கிடைக்கும், அதை நம்ம கிடைக்க விடாம செய்யணும். நான் சொல்ற மாதிரி செய்யுங்க, அப்படி செஞ்சா அவங்களுக்கு இந்த வருஷம் லாபம் கிடைக்கவே கிடைக்காது அப்படின்னு சொல்லி தன்னுடைய கணவரான ஆறுமுகத்துக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தா விஜயா. அன்னைக்கு நைட்டே ஆறுமுகத்துக்கிட்ட பூச்சி மருந்து கொடுத்து சுந்தரோட நிலத்துல அடிக்க சொல்லியிருந்தா. ஆறுமுகமும் வந்து கத்திரி செடிகள்ல பூச்சி மருந்துகளை அடிச்சு முடிச்சான். மறுநாள் காலையில சுந்தர் தன்னுடைய நிலத்தை வந்து பார்த்தான். கத்திரிக்காய்கள் அறுவடைக்கு தயாராக இருந்தது. இந்த பக்கம் ஆறுமுகம் வந்து பார்த்துட்டு ரொம்பவும் கோவப்பட்டான். ஏன்னா பூச்சி மருந்துகளை சுந்தர் நிலத்துக்கு பதிலாக தன்னுடைய நிலத்திலேயே அடிச்சிருந்தான். இதனால ஆறுமுகத்தோட கத்திரி செடிகள் வேர்கள் மேலே வந்து காயெல்லாம் கீழே விழுந்து கிடந்தது. இதை பார்த்து ரொம்பவும் கோவப்பட்டான். இந்த பக்கம் சுந்தர் கத்திரிக்காய்களை கூடையில பறிச்சுக்கிட்டு சந்தைக்கு நடந்து போய்கிட்டு இருந்தான். ஒரு வழியாக சந்தைக்கு வந்து சேர்ந்தான் சுந்தர். கத்திரிக்காய்களை வியாபாரம் செஞ்சான். சுத்தமான தோட்டத்து கத்திரிக்காய்ங்கம்மா அப்படின்னு சொல்லி எல்லா காய்களையும் விற்று முடித்தான். அதில் வந்த பணத்தை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருந்தான் சுந்தர். வீட்டுக்கு வந்ததும் கமலா உக்காஞ்சிட்டு இருந்தா. அதில் வந்த லாப பணத்தை கமலா கிட்ட கொடுத்து சுந்தர், கமலா, இந்த வருஷம் கத்திரிக்காய்களை நம்மளுக்கு கிடைச்ச லாப பணம் இது அப்படின்னு சொல்லி கொடுத்தான். கமலா சுந்தருக்கு பிடிக்குமேனு கத்திரிக்காய் பன்னீர் செஞ்சுக்கிட்டு இருந்தா. கொஞ்ச நேரம் போனதும் சுந்தர் வந்தான். சுந்தருக்கு கத்திரிக்காய் பன்னீர் போட்டு கொடுத்தா. வீட்டில் இருந்த கொஞ்சம் பணத்தை வச்சு கமலா சொந்தமாக ஒரு தாபா ஆரம்பிச்சா. தாபா ஆரம்பித்த கொஞ்ச நாள்லயே நல்லா வியாபாரம் போய் லாபமும் வர ஆரம்பிச்சது. ஒரு நாள் கமலா தன் கணவரான சுந்தர்கிட்ட, என்னங்க, நம்ம கடை ஆரம்பித்த கொஞ்ச நாள்லயே நல்ல லாபம் வந்திருக்கு, வியாபாரமும் நல்லபடியாக நடக்குது. உங்கள் அண்ணனும் அண்ணியும் ரொம்பவும் கஷ்டப்படுறாங்கன்னு கேள்விப்பட்டேன். அவங்கள நம்ம கூடவே கூட்டிட்டு வந்துடலாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. இந்த பக்கம் விஜயா, அவங்க கஷ்டப்படணும்னு நினச்சோம், ஆனால் கடைசியில் இப்போ நம்ம தான் கஷ்டப்பட்டுன்னு இருக்கோம் அப்படின்னு நினச்சா விஜயா. கொஞ்ச நேரத்திலேயே ஆறுமுகம் அங்கே வந்தான். ஆறுமுகத்துக்கிட்ட, என்னங்க, வீட்டில் சமைக்கிறதுக்கு அரிசி பருப்பு எண்ணெய் எதுவுமே இல்லைங்க, நம்ம வேலைக்கு தான் போனோம் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்தாங்க ரெண்டு பேரும். கொஞ்ச நேரத்திலேயே சுந்தரும் கமலாவும் ஆறுமுகத்தோட வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருந்தாங்க. இதை பார்த்த ஆறுமுகமும் விஜயாவும் எதுவும் பேசாம அமைதியா நின்றுட்டு இருந்தாங்க. சுந்தர் ஆறுமுகத்துக்கிட்ட, அண்ணா அண்ணி, கமலா சொந்தமாக ஒரு ஹோட்டல் ஆரம்பிச்சிருக்கா. அதில் வியாபாரமும் நல்லபடியாக போகுது, நல்ல லாபமும் வருது. நீங்கள் ரெண்டு பேரும் எதுக்கு தனியாக இருந்து கஷ்டப்படுறீங்க, எங்களோட வந்துடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டான். கொஞ்ச நாள் போனதும் ஆறுமுகம் சுந்தர் வீட்டுக்கு வந்திருந்தான். சுந்தர் ஆறுமுகத்துக்கிட்ட, அண்ணா அண்ணி, நம்ம 4 பேரும் சேர்ந்து இதே வீட்டில் இருக்கலாம். கமலா கடைக்கு போயிட்டு நம்ம 4 பேரும் ஒன்றா வியாபாரம் செஞ்சு ஒத்துமையாக இருக்கலாம் அப்படின்னு சொன்னான்.